ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸு. மற்றவங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுறங்க, சரிங்களா நண்பர்களே? அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? நமக்கு வந்து உட்பிக்கிற வந்து ரெண்டாவது வாட்டி கொடுத்துட்டான். இவனுக்கு எதை தான் கொடுக்குறான்னு தெரியல. நான் கஷ்டப்பட்டு தினமும் கிளைம் பண்ணி சுற்றுவேனா, இவனை நடனா திரும்ப இத்தே கொடுத்தா எனக்கு கடுப்பாவாதா? என்னத்தான் பண்ணுறது? இதனால அதை அவள் போட்டாகணும். இப்போ போட்டுடலாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் இருக்கிற டைம் என்ன, இதில் சுற்றி விட்டால் ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்தா இதுலேயே வந்து நமக்கு பட்டை சூர்யா அப்படின்னு போட்டு அமிச்சிட்டானுங்க. பட்டையை போட்டானுங்க நம்ம மண்டையில், சரிங்களா? ம் என்ன பண்ணுறது? இதில் நல்ல நல்ல கன்று இருக்குது. இது என்கிட்ட நூ டோக்கன் இருக்குதுங்க, நூற்றி ஐம்பது டோக்கன் இருக்குது. ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், பட் எதுக்கு எனக்கும் எதுவும் தோணல. பண்ணலாம் பண்ணலாம், ஐடியா இருந்தால் பண்ணலாம். சரி வாங்க நம்ம லெவல் பண்ணிவிடுவோம். லெவல் பண்ணிட்டேன்னா இனிமேல் ஒன் டேப் தான். அப்படியே சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது, அதுதான் உண்மை. இனிமேல் ஒன் டேப் பாருங்கள், தலைவரை கையில் பிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அடி இன்னும் இடி மாதிரி இருக்கும் பாருங்கள். இனிமேல் வாங்க ஒன் டேப்பு, அதான் ஒன் டேப் தான். நம்ம ஒன் we one content போடலாம்னு ஐடியாவில் இருக்கிறேன், சரிங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் கூட என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.